yercaud இடைத்தேர்தலில் திமுகவிற்கு ஆதரவு அளிப்பது பற்றி பாஜகவின் மைய குழுவில் பேசி முடிவு எடுக்கப்படும் என மாநில தலைவர் pon radha krishnan தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், yercaud இடைத்தேர்தலில் பாஜக போட்டியிடுவது குறித்து மைய குழு கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட்டு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று கூறினார். பாஜகவினரை கொலை செய்து வரும் தீவிரவாதிகளின் பட்டியலில் அடுத்தபடியாக போலீஸ் அதிகாரிகளும் பத்திரிகையாளர்களும் இருப்பதாக அதிர்ச்சி தகவலை pon radha krishnan வெளியிட்டார்.
வருகின்ற தேர்தலில், இடைத்தேர்தலில் ஏற்காட்டில் அவர்கள் போட்டியிட விரும்புவதாகவும் தங்கள் வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டும், பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டும் கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். டாக்டர் கலைஞர் அவர்களின் கடிதம் குறித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மைய குழுவிலே நாங்கள் கலந்து பேசி முடிவெடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பல்வேறு கொலை குற்றங்களில் தொடர்புடைய தீவிரவாதிகளை கைது செய்த தமிழக காவல்துறையை வேறு எந்த அரசியல் கட்சியும் பாராட்டாதது ஏன் எனவும் pon radha krishnan கேள்வி எழுப்பினார்.